கொட்டி கிடந்த ஆணுறைகள், 4 நடிகைகள், மிரண்டு போன தி.நகர், அம்பலமான அந்த விடுதி. தி.நகர்ல நடந்துட்டு இருக்கக்கூடிய பாலியல் தொழில் பத்தி இப்போ வெளி உலகத்துக்கு தெரிய வந்திருக்கு. இதுக்கப்புறமா கடுமையான அதிர்ச்சிகள் சென்னை முழுக்க மட்டும் இல்லாம தமிழகம் முழுக்க பத்திக்கிச்சு. ஒரு தொழிலா நடந்துட்டு வரக்கூடிய இந்த விஷயம் காலையில 11 மணியில இருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் நடக்கிறதா அதிர்ச்சி தகவல்கள் வெளிவந்து எல்லாரையும் முகம் சுழிக்க வச்சிருக்கிறதோட இப்படியா இருக்கும் அப்படிங்கிற கேள்வியையும் எழுப்பி விட்டுருக்கு. புரோக்கர்கள் மூலமா நடக்கக்கூடிய இந்த தொழில் தியேட்டர்ல இருக்கக்கூடிய நபர்களை பிக்கப் பண்ணிக்கிட்டு வந்து இந்த தொழிலை நடத்துறதா சொல்லியிருக்காங்க. இதுக்காக வாட்ஸ்அப்ல கூட நீங்க ஹாய் அப்படிங்கிற மெசேஜ் போட்டா போதும், 60 அழகிகளோட போட்டோ உங்களை தேடி வரும். இதுல நீங்க யாரை தேர்ந்தெடுத்தாலும் சரி, நீங்க டி நகர் பஸ் ஸ்டாப்புக்கு வந்து நின்னா அங்க வந்து அவங்க உங்களை பரிசோதனை பண்ணிட்டு மறுபடியும் பக்கத்துல இருக்கக்கூடிய தியேட்டருக்கு கூட்டிட்டு போய் மறு பரிசோதனை செஞ்சுட்டு அந்த மாடிக்கு கூட்டிட்டு போவாங்க. இப்போ அந்த மாடிக்கு கீழே பாக்குறப்போ அங்க பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய மது பாட்டில்கள், சிகரெட் துண்டுகள், குட்கா மாதிரியான போதை வஸ்துக்கள் நிறைய இருக்கிறதோட ஆணுறைகளும் கொட்டி கிடக்கிறது கடுமையான மனக்குமுறலை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. இந்த விஷயத்துல தமிழ்நாட்டு பெண்கள் ஈடுபட்டிருக்கிறதாவும் அதிக அளவு வடநாட்டு பெண்கள் இருக்கிறதாவும் சொல்லப்படுது. எல்லா பெண்களுமே பர்தா போட்டுக்கிட்டு வர்றதால ஈஸியா யாரையும் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது. கீழ்த்தளத்தை ஆபீஸ் மாதிரி பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய இவங்க மேல் தளத்தை, அதாவது 3 தளத்தையும் கிட்டத்தட்ட குடும்பம் நடத்தக்கூடிய அளவு பாலியல் தொழிலுக்காக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த கட்டடத்துக்கு சுமார் 2 லட்சம் ரூபாய் வாடகை கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க வரக்கூடிய கஸ்டமர்கள் விதவிதமான ரேட்டிங், அதுவும் பொண்ணுங்களுக்கு தக்கபடி பிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நேரத்துக்கு ஏற்ப பணமும் பெறப்பட்டிருக்கு. இதுக்கப்புறமா போலீசார் அதிரடியா களம் இறங்குனதுக்கு அப்புறமா அங்கிருந்த பாலியல் அழகிகள் ஜன்னல் வழியா தப்பிச்சிருக்காங்க. அப்படி தப்பிச்சப்போ ஒரு சிலருக்கு கால்ல அடிபட்டு இருக்கிறதாவும் செய்திகள் வெளிவந்துச்சு. அது மட்டும் இல்லாம போலீசார் சீக்கிரமா களம் இறங்குனதுனால இந்த 3 தளத்துக்கும் சீல் வச்சிருக்கிறதா தெரிய வந்திருக்கு. அக்கம் பக்கத்துல விசாரிச்சப்போ ஒரு வீட்டு அமைப்புல எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு தான் இந்த மாதிரி பாலியல் தொழில ஈடுபட்டிருக்காங்க. குறைஞ்சபட்சம் ஒரு வருஷத்துக்கும் மேல தி.நகர்ல நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சம்பவம் எல்லாரையும் மிரண்டு போக வச்சிருக்கு. போலீசார் இதை கண்டுபிடிச்ச உடனே ரொம்பவுமே சிறப்பான முறையில பணியாற்றி எல்லாரையும் தக்க வகையில கைது செஞ்சது பொதுமக்கள் இடையில ரொம்ப பெரிய வரவேற்பு பெற்றிருக்கிறதோட அந்த தெருவுல இருக்கிறவங்க மத்தியிலையும் வரவேற்பு பெற்றிருக்கு. ஏறக்குறைய 3 வருஷத்துக்கும் மேல இந்த மாதிரியான தொழில ஈடுபட்டுட்டு வரக்கூடிய 3 மாடிகள் இருக்கக்கூடிய அந்த 7 ரூம்ல 20 அழகிகள், அதுலயும் குறிப்பா 4 அழகிகள் சினிமாவுல ஒரு சில படங்கள்ல துணை நடிகைகளா நடிச்சவங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. நடிகர் அப்பாஸ் போன 1996வது வருஷம் வெளியான காதல் தேசம் படத்துல அருண் அப்படிங்கிற கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாரு. தன்னோட முதல் படத்திலேயே பெருவாரியான தமிழ் ரசிகர்கள் மத்தியில பிரபலமானார் நடிகர் அப்பாஸ். அதை தொடர்ந்து VIP, Poochudava, இனி எல்லாம் சுகமே, ஜாலி, ஆசை தம்பி, பூவேலி மாதிரியான படங்கள்ல தொடர்ந்து அவருக்கு வாய்ப்புகள் குவிஞ்சது. ஒரு காலத்துல நடிகர்கள் அஜித், விஜய்க்கு இணையான மவுசு நடிகர் அப்பாஸுக்கு இருந்துச்சு. போன 1999வது வருஷம் மட்டும் நடிகர் ரஜினிகாந்த் ஹீரோவா நடிச்சு வெளியான படையப்பா உட்பட 8 படங்கள்ல முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாரு நடிகர் அப்பாஸ். தொடர்ந்து திரைப்படங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருந்த இவருக்கு இடையில பட வாய்ப்புகள் கிடைக்காம தவிச்சாரு. இதுக்கு முக்கிய காரணம் உடல் எடை கூடுனது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஒரே நேரத்துல 10க்கும் மேற்பட்ட படங்கள்ல ஒப்பந்தமானதுதான் நடிகர் அப்பாஸ் பண்ண மிகப்பெரிய தவறு அப்படின்னு விவரம் தெரிஞ்ச வட்டாரங்கள் சொல்லுது. முன்னணி நடிகர்களா இருக்கக்கூடிய நடிகர்கள் யாருமே தங்களோட ஒரு படம் வெளியாகிற வரைக்கும் இன்னொரு படத்தை ஒத்துக்க மாட்டாங்க. அப்படியே மிஞ்சி மிஞ்சி போனாலும் ஒரே ஒரு படத்துல மட்டும் ஒப்பந்தமாவாங்க. ஆனா நடிகர் அப்பாஸ் தனக்கு வந்த பட வாய்ப்புகள் எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு அதுக்கான அட்வான்ஸை வாங்கிக்கிட்டாரு. தொடர்ச்சியா 10க்கும் மேற்பட்ட படங்கள்ல ஒப்பந்தமாயிட்ட அப்பாஸுக்கு அடுத்தடுத்து 2 படங்கள் தோல்வி அடையவே ஏற்கனவே அட்வான்ஸ் கொடுத்திருந்த இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் நடிகர் அப்பாஸோட மார்க்கெட் விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி கொடுத்த அட்வான்ஸை திருப்பி கேட்டு டார்ச்சர் பண்ண வேற வழியே இல்லாம அந்த அட்வான்ஸுகளை திருப்பி கொடுத்துட்டு தனக்கு கிடைச்ச பட வாய்ப்புகள்ல நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. நடிகர் அப்பாஸ் செஞ்ச அதே தவறு தான் இப்போ இருக்கக்கூடிய நடிகர் விஜய் சேதுபதியும் பண்ணாரு. தன்னோட ஒரு படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியே பல படங்கள்ல நடிக்கிறதுக்கான அட்வான்ஸையும் வாங்கிக்கிட்டாரு. இதனால அவரோட மார்க்கெட் பெரிய அளவுல அடி வாங்குச்சு. இப்போ பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க வந்துட்டாரு. இந்த நிலையில நடிகர் அப்பாஸ் சமீபத்திய பேட்டி ஒண்ணுல கண் கலங்கி பேசியிருக்காரு. அதாவது, சினிமாவில இருந்து விலகுனதுக்கு அப்புறமா இங்கிலாந்துல வந்து செட்டில் ஆயிட்டேன். இங்க வந்து பெட்ரோல் பங்க்ல வேலை பார்த்தேன். பல நேரங்கள்ல அந்த பெட்ரோல் பங்கோட டாய்லெட்டை கழுவி விட்டுருக்கேன். என்னோட குடும்பத்தை காப்பாத்துறது என்னோட பொறுப்பு. அதுக்காக நான் எதையும் செய்ய தயாரா இருக்கேன் அப்படின்னு பேசியிருக்காரு. ஒரு காலத்துல அஜித் விஜய்க்கு நிகரான மவுஸ் இருந்த நடிகர் அப்பாஸ் இப்படி பேசினதை கேட்ட ரசிகர்கள் ஒரு நிமிஷம் திகைச்சு போயிருக்காங்க.